ஜப்பானின் ஆழ்கடல் பகுதியில் மூழ்கியுள்ள ஒரு மர்மமான நகரம். சிலர் இதனை ஜப்பானின் atlantis என்று அழைக்கிறார்கள். இந்த நகரம் உண்மையில் என்ன? அதன் பின்னணி என்ன? புராண கதையா? இதனை பற்றி இந்த வீடியோ தொகுப்பில் பார்க்கலாம். கல் தோன்றி மண் தோன்றா காலத்து முன் தோன்றிய மூத்த குடி நம் தமிழ்குடியிலிருந்து மடகாஸ்கர் வரை நீண்ட லெமூரியா கண்டம் இருந்தது. அது கடலில் மூழ்கிவிட்டது என்று நாம் படித்துள்ளோம். இது போன்ற பல இடங்கள் நீரில் மூழ்கிய கதைகளை நாம் கேட்டிருப்போம். ஆனால் அதற்கான ஆதாரங்கள் என்பது குறைவாகவே கிடைத்திருக்கும். அதே போன்று ஜப்பானில் கடலுக்கு அடியில் மூழ்கிய ஒரு நகரம் ஒன்று உள்ளது. yonaguni நினைவு சின்னம் என்ற ஒன்று ஜப்பானின் yonaguni தீவுக்கு அருகில் கடலுக்குள் உள்ளது. 1980ஆம் ஆண்டு டைவிங் குழு ஒன்று கடலுக்கு அடியில் வித்தியாசமான பாறை அமைப்புகளை கண்டுபிடித்தார்கள். அவை பிரமிடுகள், படிக்கட்டுகள், சுவர்கள் போல தோன்றியுள்ளன. இந்த கண்டுபிடிப்பு உலக ஆராய்ச்சியாளர்களை திரும்பி பார்க்க வைத்தது. இந்த நினைவு சின்னம் சுமார் 50 மீட்டர் ஆழத்தில் இருக்கிறது. இதில் பலவிதமான அமைப்புகள் உள்ளன. சில பிரமிடு போலவும், சில படிக்கட்டுகள் போலவும், இன்னும் சில சுவர்கள், பாதைகள் போலவும் இருக்கின்றன. ஒரு பெரிய மேடை போன்ற அமைப்பும் இதில் உள்ளது. இது யாரால் எப்போது உருவாக்கப்பட்டது என்பது இன்று வரை மர்மமாகவே உள்ளது. சில விஞ்ஞானிகள் இது இயற்கையான பாறை அமைப்பு என்று கூறுகிறார்கள். ஆனால் பல தொல்பொருள் ஆராய்ச்சியாளர்கள் இது ஒரு காலத்தில் மனிதர்கள் வாழ்ந்த ஒரு மூழ்கிய நகரம் என்று கூறுகிறார்கள். மேலும் இந்த நினைவு சின்னத்தில் உள்ள படிக்கட்டுகள், தூண்கள், சுவர்கள் போன்ற அமைப்புகள் காணப்படுகின்றன. இவை மனிதர்களால் செதுக்கப்பட்டவை போல தெரிகின்றன. குறிப்பாக சில பாறைகளில் செதுக்கப்பட்ட கோடுகள், குறியீடுகள் போல தெரிகின்றன. இந்த அமைப்புகளின் சமச்சீர்த்தன்மை, கூர்மையான விளிம்புகள் இயற்கையான அரிப்பினால் மட்டும் உருவாகியிருக்க வாய்ப்பில்லை என்று சில ஆராய்ச்சியாளர்கள் வாதிடுகின்றார்கள். மேலும் இந்த இடத்திற்கு அருகில் பழங்கால கருவிகள், மண்பாண்டங்கள் போன்றவையும் கண்டெடுக்கப்பட்டன. இந்த கண்டுபிடிப்புகள் ஒரு காலத்தில் ஒரு நாகரீகம் செழிப்பாக இருந்திருக்கலாம் என்ற கருதுகோளுக்கு வலு சேர்க்கின்றன. ஆனால் இந்த நகரம் எப்படி மூழ்கியது, அதற்கான காரணங்கள் என்ன என்பது இன்னும் மர்மமாகவே உள்ளது. ஒருவேளை சுனாமி போன்ற இயற்கை பேரழிவால் மூழ்கியிருக்கலாம் என்று நம்பப்படுகிறது. japan நாடு நில அதிர்வுகளால் அடிக்கடி பாதிக்கப்படும் பகுதியாகும். நிலநடுக்கம் அல்லது சுனாமி கடல் மட்டத்தை உயர்த்தி இந்த நகரத்தை மூழ்கடித்திருக்கலாம் என்று ஆராய்ச்சியாளர்கள் கூறுகிறார்கள். இந்த நினைவு சின்னத்தை ஆராய்ந்த ஆராய்ச்சியாளர்கள் சுமார் 10,000 ஆண்டுகளுக்கு முன்பு கடல் மட்டம் குறைவாக இருந்தபோது ஒரு பெரிய நாகரிகம் இங்கு வாழ்ந்திருக்கலாம் என்றும், பிறகு கடல் மட்டம் உயர்ந்து அந்த நகரம் மூழ்கியிருக்கலாம் என்று கூறுகிறார்கள். இந்த காலகட்டம், அதாவது 10,000 ஆண்டுகளுக்கு முன்பு உலகில் பனியுகம் முடிந்த நேரம், கடல் மட்டம் உயர ஆரம்பித்தது. ஏன் இப்படி சொல்கிறார்கள் என்றால், அதே காலகட்டத்தில், அதாவது 10,000 ஆண்டுகளுக்கு முன்பு உலகில் வேறு சில இடங்களில் கூட இதே போன்ற பெரிய கட்டுமானங்கள் இருந்திருக்கின்றன. எகிப்தின் பிரமிடுகள், தென் அமெரிக்காவில் சில கட்டுமானங்கள் எல்லாம் அப்போது கட்டப்பட்டவைதான். அதனால் இங்கும் ஒரு பெரிய நாகரிகம் இருந்திருக்கலாம் என்று நம்புகிறார்கள். மேலும் ஒரு சிலரோ இது இயற்கையாக உருவானது என்று கூறுகிறார்கள்.
மேலும் இந்த மர்மத்தை முழுமையாக புரிந்து கொள்ள விரிவான ஆராய்ச்சி தேவை. கடலுக்கு அடியில் ஆழமாக சென்று பாறைகளை ஆராய்ந்து தொல்பொருட்களை கண்டுபிடித்து கார்பன் டேட்டிங் போன்ற முறைகளை பயன்படுத்தி இந்த இடத்தின் வயதை கண்டறிய வேண்டும். மேலும் இந்த yonaguni நினைவு சின்னம் மட்டுமே தனியாக இல்லை. உலகம் முழுவதும் பல இடங்களில் இது போன்ற மூழ்கிய நகரங்கள் மற்றும் கட்டமைப்புகள் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளன. மேலும் இந்த yonaguni நினைவு சின்னம் ஒரு புதிராகவே இருந்தாலும் அது ஜப்பானின் வரலாற்றில் ஒரு முக்கியமான இடத்தை பெறுகிறது. வரும் காலத்தில் தொழில்நுட்ப வளர்ச்சியின் மூலம் இந்த மர்மத்தை நாம் முழுமையாக புரிந்து கொள்ள முடியும். அதுவரை இந்த ஜப்பானின் atlantis நம்மை வியப்பில் ஆழ்த்தி கொண்டே இருக்கும். இந்த வீடியோ பத்தின உங்களோட கருத்துக்களை கீழே கமெண்ட் பாக்ஸ்ல மென்ஷன் பண்ணுங்க. கீழே இருக்க ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணி எங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அண்ட் பக்கத்துல இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணீங்க அப்படின்னா எங்களோட நோட்டிபிகேஷன் உங்களுக்கு உடனுக்குடன் வரும். Thank you.